கோலாலம்பூர் கோர்ட்டுமலை பிள்ளையார் ஆலயம் முழு கருங்கல் திருத்தலமாக உருமாற்றப்படும் என கோலாலம்பூர் ஸ்ரீ மகா மாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ டத்தோ ஆர் நடராஜா கூறினார். மலேசிய திருநாட்டில் மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமான கோர்ட்டுமலை பிள்ளையார் ஆலய மகா கும்பாபிஷேகம் கடந்த 2012ஆம் ஆண்டு மிகவும் விமரிசையாக நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகம விதிகளின்படி 12 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கோவில் புதுப்பிக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெறுவது நமது மரபாகும். அந்த வகையில் உலக மக்கள் அனைவரும் வேண்டுதலையும் முழு முதலாய் நின்று நிறைவேற்றி தந்தருளும் கோர்ட்டுமலை பிள்ளையார் கோயில் தற்பொழுது மீண்டும் புனரமைக்கப்படுகிறது. ஆலயத்தின் முகப்பு நுழைவாயில், தூண்கள், 32 விநாயகர் பீடங்கள், மணி மண்டபம் அனைத்தும் கருங்கற்களால் அமைக்கப்பட உள்ளது. பக்தர்கள் ஆதரவாளர்களின் வேண்டுகோளுக்கிணங்க இம்முடிவை தேவஸ்தானம் எடுத்துள்ளது என்றும், தங்க விமானம் மீண்டும் மெருகூட்டப்பட்டு மகா கும்பாபிஷேகம் இவ்வாண்டுக்குள் மிகவும் விமரிசையாக நடைபெற உள்ளது என நடராஜா தெரிவித்தார். இந்நிலையில் கோர்ட்டுமலை பிள்ளையார் கோவிலில் திருப்பணி தொடக்க பூஜை மிகவும் விமரிசையாக நடைபெற்றது. சிவஸ்ரீ சிவகுமார் மற்றும் சிவஸ்ரீ சிவானந்தா குருக்கள் ஆகியோர் இந்த சிறப்பு பூஜையை நடத்தி வைத்த வேளையில் சிறப்பு வருகையாளராக தேவஸ்தான அறங்காவலர் டத்தோ சிவகுமார் நடராஜா, சந்திரசேகரன், நாராயணசாமி, டத்தோ சுரேஷ்குமார், பொருளாளர் டத்தோ அழகன், வாரிய உறுப்பினர் டாக்டர் முனியப்பா உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.